ஹலோ மக்களே, welcome back to our channel. ரீசெண்டாக கொச்சின் போயிருந்தப்போ மெரைன் டிரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு போட் ரைடு வந்து போயிருந்தோம். அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை டு கொச்சின் வந்து நாங்கள் ஃப்ளைட்டில் போயிருந்தோம். நீங்கள் வந்து ட்ரெயினில் போகிறதா இருந்தாலும் போகலாம், இல்லை ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தாலும் போகலாம். ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா வந்து எர்ணாகுளம் ஜங்ஷனில் வந்து நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும். எர்ணாகுளம் பக்கத்துலேயே வந்து நீங்கள் ரூம்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் மெரைன் இன் இது கூட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து மெரைன் டிரைவுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருந்தது. அதனால் நாங்கள் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா செக்இன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான மீல்ஸ் ஒன்று, கேரளா மீல்ஸ் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து போட்டெல்லாம் இருக்க அந்த இடத்துக்கு வந்து மெரைன் டிரைவ் அந்த இடத்தோட பேர், அங்கே வந்து நாங்கள் வந்து போயிட்டோம். போனோடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைட் ஃபுல்லாகவே வந்து நிறைய போட்ஸ் வந்து நின்றுட்டு இருந்தது வரிசையாக. இந்த மினாருன்னு சொல்லிட்டு இந்த போட் இருக்கு இல்லையா, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து சன்செட் பார்க்குறதுக்காக அதெல்லாம் போனாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். டிக்கெட் வந்து அரௌண்ட் செவன் ஃபிஃப்டி கிட்ட ஆகுது. நாங்கள் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி ஃபோர் ஓ கிளாக்கே போனதுனால பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து இந்த போட் தான் அவைலபிளாக இருந்தது. இதோட டிக்கெட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா வந்து ஒன் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஃபுல்லாக வந்து சுற்றி காட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. போட் உள்ள என்ட்ரானோனே இந்த மாதிரி தான் இருந்தது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய சோஃபாஸ்லாம் போட்டு டிஜே சாங்லாம் போட்டு இருந்தது. நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து உட்காந்துருந்தோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சரி மேலே போய் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மேலே வந்து போயிட்டோம். நீங்கள் அந்த மெரைன் டிரைவில் போனாலே நிறைய ஏஜென்ட்லாம் இருப்பாங்க. நீங்கள் வந்து போட்டில் போகணுமா, ஒன் ஹவருக்கு இவ்வளோ அப்படின்லாம் சொல்லி நிறைய வந்து கூப்பிடுவாங்க. அப்படி இல்லை நீங்களே வந்து போய் பார்த்தாலுமே நிறைய ஆஃபீஸ் இருக்குது அங்கேயே. அங்கேயே நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் ஆகுது. டூ ஹண்ட்ரட்லேருந்து அதிகபட்சமாக வந்து செவன் ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்குமே இருக்குது. நாங்கள் போன டைம் இந்த போட் தான் கரெக்டாக இருந்ததுனால நாங்கள் இதுலேயே வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். இது இல்லாமல் நீங்கள் லோக்கல் ஃபெரியில் போகணுன்னாலும் போகலாம். பட் ஆனால் வந்து லோக்கல் ஃபெரி வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தான் போகும். அதனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டி அவங்களே வந்து எக்ஸ்பிளைனும் பண்ணுவாங்க. நம்ம கூட வந்து போட்டில் ஒரு கைட் வந்தார், அவர் தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதை பார்க்கலாம் வாங்க.
നമുക്ക് ഒരു ബിൽഡിംഗ് കാണാം. ഇത് കാണുന്നത് ബോൾഗാട്ടി പാലസ്. ഇത് ഡച്ചുകാർ നിർമ്മിച്ച പാലസ് ആണ്. ഇത് സെവൻറ്റീൻ ഫോർട്ടി ഫോറിൽ. ഇതിപ്പോ K T D C ആണ് ഓപ്പറേറ്റ് ചെയ്യുന്നത്. ഇത് നമ്മ ഒരു പാലസ് தான். ദിലീപിന്റെ നല്ലൊരു പടമുണ്ട്, തമാശ പടം, ദിലീപ് മമത my person. ആൾക്കാരുണ്ട് ഇവിടെ. അറിയൊന്നുമില്ല ഇല്ല, മാലി അന്ധകാരം നറിയൊക്കെ ആ ഒരു സ്ലാങ് ആണ്. ഓക്കെ, ലുലു മാൾ അറിയില്ല എല്ലാവരും, പിന്നെ അതറിയുള്ളൂ. ആ ലുലു ഗ്രൂപ്പിന്റെ ഒരു ഹോട്ടലാണ് ഈ കാണുന്നത്, grand Hyatt five star hotel. ഇതില് ഒരു കൺവെൻഷൻ സെന്റർ ഉണ്ട്, Lulu Bolgatty international convention centre. പതിനായിരം പേർക്ക് ഒരേ ടൈമിൽ മീറ്റ് കൂടാൻ കഴിയുന്ന ഒരു ഹാൾ ഇതിനകത്തുണ്ട്. ഇത് ഏഷ്യയിൽ തന്നെ ആദ്യത്തെയാണ്. അതുകൊണ്ട് തന്നെ നാല് ഹെലിപ്പാഡ് ഉണ്ട്.
ஆ
ഗ്ലോസി ഈ പാലത്തിന്റെ
கைடு என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு சைட் சீயிங்கான பால்காட்டி பேலஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேலஸ் காட்டினாங்க இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா முத்து படம், விண்ணை தாண்டி வருவாயா படம், அந்த மாதிரி நிறைய தமிழ் படம் எடுத்திருக்காங்களாம். அது ஒரு ரெசார்ட்டும் கூட ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பால்காட்டி கான்வென்ஷன் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு சென்டர் இருக்காம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட உட்காரலாம். அதில் ஹெலிபேடுமே உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஷாப்பிங் மால் இருக்கு இல்லையா, அவங்களோட கான்வென்ஷன் சென்டர் தானே அது, அதையுமே வந்து சொல்லியிருந்தாங்க.
ഈ കാണുന്ന ഷിപ്പ് നമ്മുടെ ഇന്ത്യൻ ഷിപ്പാണ്, ഇന്ത്യൻ ഡൊമസ്റ്റിക് ഷിപ്പാണ്. ഇതിൽ രണ്ടായിരത്തി അഞ്ഞൂറ് കണ്ടെയ്നേഴ്സാണ് ഉള്ളത്. ഇതിന്റെ പിന്നിൽ ഒരു വൈറ്റ് ക്യാബിൻ കാണാം. ക്യാബിൻ ബ്രിഡ്ജ് എന്നറിയപ്പെടുന്നത്. ഇതിലാണ് ക്യാപ്റ്റൻ ഇരിക്കുന്നത്. ജി പി എസ് റഡാർ സിസ്റ്റത്തിൽ സ്ക്രീനിൽ നോക്കിയിട്ട് ഡ്രൈവ് ചെയ്യുന്നത്. ഇവിടുത്തെ ആഴം അറുപതടിയാണ്. ഇത് ഡി പി വേൾഡിലൂടെ ഇന്റർനാഷണൽ കണ്ടെയ്നർ ടെർമിനലാണ്. ഡി പി വേൾഡിന് ദുബായ് പോർട്ട്. ദുബായ് പോർട്ട് ഓപ്പറേറ്റ് பண்ணியிருந்தாலும் இந்தியன் கவர்மெண்ட் அண்டர் தான் இருக்குது. பத்து லட்சம் கண்டெய்னர் ஏற்ற கெப்பாசிட்டி இந்த கண்டெய்னர் டெர்மினலுக்குள்ள இருக்குது. இந்த கிரெயின் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கிரெயின் தான் சொல்லுவாங்க. அது சைனாவோட கிரெயின் தான், ஒரு ஆளை தான் ஆப்ரேட் பண்ணது. அறுபத்தி அஞ்சு டன் வரை தூக்க முடியும் அந்த கிரெயினுக்கு. இந்த ஷிப்பு நம்ம இந்தியாவோட ஷிப்பு தான். இந்த ஷிப்புக்குள்ள ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கண்டெய்னர்ஸ் இருக்குது. இந்த ஷிப்புக்கு பின்னாடி ஒரு ஒயிட் கேபின் இருக்குது. கேபின் பிரிட்ஜ்னு சொல்லுவோம். அதுக்குள்ள கேபின் இருக்குது, கேப்டன் இருக்குது. ஜிபிஎஸ் ரடார் சிஸ்டத்தில் ஸ்க்ரீனில் பார்த்து டிரைவ் பண்ணது. இங்கே டெப்த் வந்து அறுபது அடி ஆழம் இருக்குது terminal. So they are come to the Japan, China, Malaysia, Hong Kong, any any countries because international container terminal. You can see the up to that ship. It is from the Singapore, sorry, Hong Kong, and registration of the Singapore. ആ ഷിപ്പ് സിംഗപ്പൂർ രജിസ്ട്രേഷൻ ഉള്ളത് ഹോങ്കോങ്ങിൽ നിന്ന് വന്നിരിക്കുന്നതാണ്. വാൻ ഹായ് എന്നാണ് അതിന്റെ പേര്. ഇതിലെ മൂവായിരത്തോളം കണ്ടെയ്നേഴ്സ് ആണ് ഉള്ളത്.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான பெரிய கார்கோ ஷிப் பார்த்திங்கன்னா ரெண்டு இருந்துச்சு. அது ஃபுல்லாகவே வந்து நிறைய கண்டெய்னர்ஸோடு சூப்பராக நின்றுட்டு இருந்துச்சு. அந்த ஷிப்பை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒன்று வந்து நம்ம இந்தியன் ஷிப்பு, இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்டர்நேஷ்னல் ஷிப்புன்னு சொல்லிட்டு அதை பற்றி வந்து சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இவ்வளோ கிட்ட இவ்வளோ பெரிய கார்கோ ஷிப் பார்க்குறது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் பார்க்குறோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த வைப். ஆக்சுவலாக வந்து அந்த ஷிப்பில் வந்து நிறைய பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் போகிற போட்டில் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து இந்த வியூவு, சீ வியூ எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போனோம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஃபெரி, அதுக்கப்புறம் வந்து நம்மள மாதிரியே வந்து போட் ரைட் வரவங்க அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பார்த்துட்டு போனோம். இது ஆக்சுவலாக வைப்பின் தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவு. இங்கே போனோம் அப்படின்னா நம்ம இருந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஃபெரி சர்வீஸும் இருக்குது. இது வந்து லோக்கல் ஃபெரி, இப்போ நான் பார்த்துட்ருக்கோம் இல்லையா ஆப்போசிட்டில், அது வந்து லோக்கல் ஃபெரி. ஃபெரி சர்வீஸும் வந்து இருக்குது. ஒரு இடத்துலேருந்து இங்கே இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா நம்ம சுற்றிட்டு போகணும், ரோடு வழியாக போகணுன்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால இந்த மெரைன் டிரைவில் பார்த்திங்கன்னா இந்த ஃபெரி சர்வீஸ் இருக்கும். நீங்கள் காரில் போகணும் இல்லை பைக்கில் போகணுன்னாலும் அதையுமே சேர்த்து இந்த ஃபெரியில் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு விட்டுருவாங்க. நாங்கள் அதுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் போனப்போ நிறைய ரைட் வந்து அந்த ஃபெரிலையும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். ஜஸ்ட்டு த்ரீ ருபீஸ் தான் அதில் போகிறதுக்கு. செம்ம ஜாலியாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அதில். அதுலேயும் நாங்கள் ரிட்டன் வரப்போ பார்த்திங்கன்னா ஃபெரி, லோக்கல் ஃபெரியில் தான் வந்தோம். நைன்டி சிக்ஸ் மூவியில் கூட ஒரு சாங்கில் எடுத்திருப்பாங்க இல்லையா, விஜய் சேதுபதியோட கார் வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு லோக்கல் ஃபெரியில் இன்னொரு இடத்துக்கு ஏற்றிட்டு போகிற மாதிரி. அது ஆக்சுவலாக வந்து இங்கே தான் எடுத்தது. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வியூ பார்த்தீங்க அப்படின்னா அரேபியன் சீ வியூ செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் அந்த ஒரு ஈவினிங் டைம் போனோமா வேறு லெவலாக இருந்துச்சு. சன்செட்லாம் பார்க்கணுன்னு நீங்கள் பிளான் பண்ணி போனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்கள் அது ஆக்சுவலாக அது பிளான் பண்ணி போகல, போயிருந்தோன்னா இன்னும் சூப்பராக பார்த்துருக்கலாம். இங்கே நெட் பார்க்குறீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா கொச்சின்லேயே ரொம்ப ஃபேமஸானது சைனீஸ் ஃபிஷ் நெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸானது. இங்கே வந்து இப்படி தான் வந்து மீன் பிடிப்பாங்களாம் அந்த டைமு. அது ஒரு சில பேர் வந்து இப்போவும் பிடிச்சிட்டு இருக்காங்க. இது இன்னொரு பெரிய க்ரூஸ் வந்து உள்ளே போகுது, அதாவது சைட் சீயிங் பார்க்குறதுக்காக அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க.
ഹോട്ടലാണ് ഇത് ഓപ്പറേറ്റ് ചെയ്യുന്നത് കാസിനോസ് ഗ്രൂപ്പാണ്. ഇത് ബ്രണ്ടനാണ് കിട്ടിയ ഹോട്ടൽ ഇതാ, ത്രീ സ്റ്റാർ ഹോട്ടൽ ഇതാ, ബ്രണ്ടൻ ബോട്ട്യാർഡ് ഹോട്ടൽ സലുവ. ഓപ്പറേറ്റ് பண்ணுന്നത് കാസിനോസ് ഗ്രൂപ്പ്. ഇത് കേരളത്തിലെ ഒരു ഫിഷിംഗ് ബോട്ടാണ് ഈ പോകുന്നത്. വാസനസ് വീണ്ടും പോകുന്നു കടലിലേക്ക്. Thank you, thank you very much. Have a nice day. Have a all of you visit again. ഇനി നിങ്ങളുടെ സമയമാണ്. താഴേക്ക് ചെല്ലാം. ഡി ജെ ലൈറ്റ്സ് ഉണ്ട്, ഡി ജെ സോങ്സ് ഉണ്ട്. അടിച്ച് പൊളിച്ച് ഡാൻസ് ചെയ്യാം. അപ്പൊ ഡാൻസ് ചെയ്താൽ രണ്ട് കാര്യങ്ങളുണ്ട്. ഒന്ന്, നന്നായി വിശക്കും.
நல்லா இருக்கா? மீண்டும் கேரளா ஃபோர்ட் கொச்சி.
ரெண்டாவது வாட்டி வரும்.
ஆமா. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து வாட்டர் மெட்ரோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் மெட்ரோவில் தான் போயிருந்தோம். அதோட விலாகும் பார்த்தீங்கன்னா அடுத்தது வரும். செம்மையாக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக அந்த வீடியோவும் பாருங்கள். வாட்டர் மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்பெல்லாம் கிடையாது. இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒன் ஹவர் வந்து எப்படி போச்சுன்னே தெரியல. செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிவிட்டு திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெரைன் டிரைவ்க்கே வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து கார்டிலா க்ரூஸை வந்து நம்ம கொச்சின் போர்ட்டில் வந்து நம்ம பார்த்தோம். செம்மையாக இருந்துச்சு. தூரத்துலேருந்து தான் பார்த்தோம், வேறு லெவலாக இருந்தது. நம்ம வாட்டர் மெட்ரோவில் போகிறப்போ ரொம்ப க்ளோஸில் பார்த்தோம். அந்த ஷார்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வரும். நாங்கள் வந்து லியானோட பர்த்டேவை வந்து கார்டிலா க்ரூஸ் வந்து பிளான் பண்ணோம். பட் ஆனால் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பாம்பேயில் கிளம்பி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் வந்து கொச்சின் வரா மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து இந்த வீடியோ இப்போ வந்து பார்க்குறீங்களே, இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் எடுத்தது தான். லியானோட பர்த்டே வந்து டுவெண்ட்டி செவன். அது வந்து கரெக்டாக டேட் இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணலை. பட் ஆனால் அதே டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நாங்கள் கொச்சின் ஃபோர்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து கார்டிலா க்ரூஸ் பார்ப்போம்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதுவுமே வந்து ரொம்பவே ஜாலியாக இருந்தது. அந்த கைடு எக்ஸ்பிளைன் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிஜேலாம் எதுவுமே இல்லை. எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜேலாம் போட்டு வேறு லெவலாக எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களுமே வந்து செம்ம ஜாலியாக வந்து வைப் பண்ணிட்டு இருந்தோம். லியானோட பர்த்டேன்றதுனால லியான் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினச்சோம். உண்மையாகவே அவனுமே வந்து அந்த சைட் சீயிங்லாம் பார்த்துட்டு வேறு லெவலாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி ஓகே, அவனோட பர்த்டேக்காக தான் வந்தோம், அவன் ஹாப்பியாக இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எர்ணாகுளம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரைடு போங்க. உண்மையாகவே உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். கேரளா வந்து எங்கே போய் என்ன பார்த்தாலுமே வந்து கேரளா வந்து அவ்வளோ அழகு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். ஓகே மக்களே, thank you for வாட்சிங் அவர் வீடியோ. நான் உங்கள் travel queen Rosila. Bye bye.